தொலைக்காட்சி விவாதங்களில் வந்து அதிமுக வலுப்பட்டுருச்சு. என்ன வலுப்பட்டுருச்சு? பாமகவே ரெண்டாக உடஞ்சி போய் கிடக்கு. அந்த பாமகவில் அன்புமணி ராமதாஸ் போய் சேர்ந்ததுனால அதிமுக வலுப்பட்டுருதான். இப்போ 2021லாம் எல்லாம் ஒன்றா தானே இருந்தியே. இதே பிஜேபி பாமக ஒன்றிணைந்த பாமக எல்லாம் இருந்து தானே இருந்தியே, எல்லாம் இருந்து தானே தோத்தியே. என்னமோ புதுசாக ஏதோ வேறு புது புது கட்சியெல்லாம் வந்து இணைஞ்ச மாதிரி இன்றைக்கி வந்து அதிமுக கூட்டணி வந்து விரிவடையுதான். என்ன விரிவடையுது? உடையதான் செய்யுது. நீ உங்களை மக்கள் வந்து மதிக்கவே மாட்டேன். உங்களுக்கு என்னென்னா இப்போ உங்களுக்கு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் போட்டின்றது எடப்பாடி நினைக்கல. இப்போ தற்கொலை கூட்டங்களோட நம்ம ஓட்டு கம்மியாகிடக்கூடாது அப்படின்றதான் எடப்பாடிக்கு. அதனால் யாரெல்லாம் வாங்க அப்படின்ட்டு இது ஊடகங்களை உட்காந்துக்கிட்டு இது ஒரு விவாதங்கள்னு சொல்லி தொடர்ச்சியாக எதையா பற்றி பேசணுன்றக்காண்டி பேசுங்க. அது என்னன்றதை தெரிஞ்சு பேசுங்க. 2021 யார் யார் ஒன்றா இருந்தாங்கன்றது உங்களுக்கு தெரியாதா? இதே பாமக அதிமுகவோட தானே இருந்துச்சு. இந்த சங்கி கூட்டங்கள் அதிமுகவோட தானே இருந்துச்சு. வேறு யார்? ஜி.கே. வாசன் அதிமுகவோட தானே இருந்தார். நீங்கள் சொல்கிற வேறு கட்சிகள் என்ன? எல்லாம் அதிமுகவோட தானே இருந்தாங்க. புதுசாக எந்த கட்சியாக வந்துச்சா சொல்லுங்கள். சும்மா போகிற போக்கில் நீங்கள்லாம் ஒன்று சேருங்கன்னு தானே நாங்களே சொல்கிறோம். ஏற்று மொத்தம் தனித்தனியாக உங்கள்கிட்ட பேச முடியல, மொத்தமாக வந்து நில்லுங்கடான்னு தான் சொல்கிறோம். மொத்தமாக நின்றீங்கன்னா உங்களை ஒரே அடி அடித்து தள்ளி விட்டு போகிறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் எல்லாம் சேர்ந்து நில்லுங்க, நாங்கள் ஒன்றும் உங்களுக்கு நிற்கல. நீங்கள்லாம் சேர்ந்து நின்றதை உங்களெல்லாம் சேர்ந்து இருந்து அடித்தாத்தேன் எங்களுக்கு பெருமையாக இருக்கும். என்னடா சேர்ந்து நின்று எனக்கு 200க்கு மேற்பட்ட தொகுதியில் வென்றுட்டாங்களே அப்படின்றது எங்களுக்கு பெருமை தெரியும். நீ பிரிஞ்சு கிடந்தா என்ன சொல்லுவீங்க? நாங்கள் பிரிஞ்சு கிடந்ததுனால தான் நாங்கள் திமுக வென்றுச்சும்பிய. அதனால் தயவு செய்து நான் சொல்கிறேன், நீங்கள்லாம் ஒற்றுமையாக இருங்க. ஒற்றுமையாக இருந்து வாங்க, களத்துக்கு வாங்க. மக்களே உங்களுக்கு பாடம் போட்டுவாங்க. பார்க்கத்தானே போகிறாங்க. மக்களே பாடம் போட்டு 2026 என்னை கேட்டால் எடப்பாடி தொகுதியிலையும் எடப்பாடி தோக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 200 சரியாக வேலை பார்த்தோம்னா 234 தொகுதியிலையும் திமுக கூட்டணி தான் வெல்லும். அதுக்கு இப்போ இல்லை, எனக்கு எல்லாத்தையும் அப்படி தான் நினைக்கிறேன். இது நடந்தால் கூட பெரிய ஆச்சரியம் இல்லை. இது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நம்ம சரியாக வேலை பார்த்தோம்னா. நன்றி, வணக்கம்.